தாவீதும் கோலியாதும் நம்பிக்கையின் கதை. இஸ்ரவேலரின் இராணுவம் யுத்தத்திற்கு தயாராகியிருந்தது. ஆனால் எதிர்ப்புறத்தில் நின்றிருந்த பிலிஸ்தேயர்களின் படையில் யாரும் சமமாக நிற்க முடியாத ஒருவன் இருந்தான், கோலியாத். அவன் மிகப் பெரியவன், ஏழு அடிக்கு மேல் உயரம் கொண்டவன். அவன் தோள்களில் கனமான கவசமும் கைகளில் வாளும் கம்பீரமான ஈட்டியும் இருந்தது. அவன் குரல் சிங்கம் கர்ஜிப்பது போல. அவன் தினமும் வந்து கூவினான், உங்களில் ஒருவன் வந்து என்னுடன் சண்டை போடட்டும். அவன் வென்றால் நாங்கள் உங்களுக்குச் சீரியாவோம். ஆனால் நான் வென்றால் நீங்கள் எங்கள் அடிமைகளாக வேண்டும். இஸ்ரவேல் மக்கள் எல்லோரும் பயந்து நடுங்கினார்கள். ராஜா சவுலுக்கும் கூட தைரியமில்லை. அதே சமயம் ஒரு சிறுவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த தாவீது அங்கே வந்தான். அவன் சிறியவன், வீரனாக இல்லை, சண்டைக்காரனாக இல்லை. ஆனால் அவனுடைய இதயம் கர்த்தரின் மேல் நம்பிக்கையால் நிரம்பியது. தாவீது சொல்லினான், இந்த கோலியாத் யார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அவன் தேவனுடைய ஜனங்களை நிந்திக்கிறான். கர்த்தர் எனக்கு காத்திருப்பார். நான் போய் அவனை எதிர்கொள்வேன். அவர்கள் சிரித்தார்கள். நீ ஒரு சிறுவன், அவன் ஒரு போர் வீரன் என்று சொன்னார்கள். ஆனால் தாவீது சிங்கத்தையும் கரடியையும் தேவனுடைய உதவியால் வென்றதை நினைவு கூர்ந்தான். ராஜா சவுல் அவனுக்கு கவசம், வாள், கேடயம் கொடுக்க முயன்றார். தாவீது தலையசைத்தான். இவை எனக்கு பிடிக்கவில்லை. எனக்கு தேவன் மட்டுமே போதும். அவன் ஓடையில் சென்று ஐந்து சீரான கற்களை எடுத்துக்கொண்டான். தனது சில்லுக்கோல் கையில், இதயத்தில் நம்பிக்கை. போர்க்களத்தில் கோலியாத் அவனை பார்த்து சிரித்தான். நான் நாயா? நீ சில்லுக்கோல் கற்களுடன் என்னிடம் வருகிறாயா? தாவீது துணிவுடன் சொன்னான், நீ வாள், ஈட்டி, கேடயம் உடன் வருகிறாய். ஆனால் நான் இஸ்ரவேலின் தேவனின் நாமத்தில் உன்னிடம் வருகிறேன். இன்று கர்த்தர் உன்னை என் கைகளில் ஒப்படைப்பார். அவன் சில்லுக்கோலால் ஒரு கல்லை எடுத்து சுழற்றிவிட்டான். சட்! அந்த கல் கோலியாதின் நெற்றியில் விழுந்தது. அந்த பெரிய வீரன் தரையில் இடிந்து விழுந்தான். மக்கள் ஆச்சரியப்பட்டனர். சிறுவனின் கையால் தேவன் பெரிய வல்லவரை வெற்றி கொண்டார். கற்றுக்கொள்ள வேண்டியது உடல் வலிமை, ஆயுதம், பெருமை அல்ல. தேவனின் மேல் நம்பிக்கைதான் உண்மையான வெற்றி தரும்.